வாங்க நம்ம அரியக்குடி திருவிழாவுக்கு போவோம். நம்ம எழுபத்தாறு ஊரில் ஒரு ஊர் அரியக்குடி, அருமையான ஊர். அங்கே வந்து பெருமாள் வந்து ரொம்ப சின்னமாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. திருப்பதி பெருமாள் மாதிரி அப்படியே என்ன சொல்லுவாங்க, அள்ளி தருவாங்க அருளை. அவங்க வந்து ThenTirupatiனா வ இவங்க வந்து வட திருப்பதி. அருமையான ஒரு தருணம் பாருங்கள். திருவிழா பத்து நாள் திருவிழா முடிஞ்சு சாமி புறப்பாடு ரொம்ப அலங்காரம் ஆகி உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே பெரிய கோவில் பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் செட்டிநாடு போனீங்கன்னா, காரைக்குடி போனீங்கன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட, புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பஸ் இருக்குது. ஏறி போய் அரியக்குடி பெருமாளை கும்பிட்டு வாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும்.
நல்லா தள்ளி தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
அருமையான, என்ன சொல்கிறது, ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். சாமி ரொம்ப அலங்காரம் ஆகி உள்ளுக்குள்ளே பாருங்கள் எப்படி சாமியை நம்ம வந்து ப பட்டாச்சாரியார்லாம் எப்படி சாமியை ஆடி ஆடி பெரிய கொடையோடு எப்படி அலங்காரமாக தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அப்படியே வெளியே வந்து ஊர்லேயும் நல்லா எல்லா வீட்டுகளுக்கும் கைங்க க அதாவது என்ன சொல்லுவாங்க, கைங்க காரிய அது யார் யார் ஸ்பான்சரோ அவங்க வீடுகளுக்கெல்லாம் சுவாமி முன்னாடி போய் நிற்கும். தேங்காய் உடைப்பாங்க நகரத்தார். ரொம்ப அருமையாக இருக்கும் அரியக்குடி. இந்த பெருமாள் புரகாரம் வந்துட்டு மறுபடியும் சுவாமி கோயிலுக்குள்ளே போய் மறுபடியும் ஒரு புரகாரம் வருவாங்க. எங்கெங்கேயோ இருந்து அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க நிறைய பேர் பட்டாச்சாரியாருங்க. வசதியாக நகர அதாவது சிட்டியில் இருந்தாலும் அவங்கெல்லாம் தேடி வந்து அந்த பெருமாளை குலதெய்வம்னு சொல்லி நல்லா கும்பிட்டு போகிறாங்க. அரியக்குடி வந்து அருமையான கோபுரம் வந்து அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கோபுரம் பார்த்தா அவ்வளவு நல்லா இருக்கும். அங்கே வந்து பின்னாடி போய் தேங்காய் உடைக்கிறது, சிதற்காய் உடைக்கிறது, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே ஒரு கிணறு இருக்குது, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சக்கரை பொங்கல்லாம் உங்களுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு அப்படி பிரசாதம் கிடைக்கும்.
நல்லா தள்ளி தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
மத்தியானம் அன்னதானம் இருக்கும். திருவிழா வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். நம்ம இருந்த இடத்துல அரியக்குடி பெருமாளை பார்க்குறது எவ்வளோ அற்புதம் பாருங்கள். கோயில் பாருங்கள் எப்படி ஒரு கலை உணர்வோடு எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, அரியக்குடியானே கோவிந்தா. அருமையாக இருக்கு பாருங்கள், அருமையாக பாருங்கள். எவ்வளோ நல்லா பவ்யமாக எல்லாரும் தேடி வந்து எங்கெங்கேயோ இருக்காங்க. அவங்கெல்லாம் அரியக்குடி எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு பட்டாச்சாரியார்லாம் வந்து அவ்வளோ அருமையாக கோயிலுக்கு அங்கே இருந்தே கைங்கரியம் பண்ணுறாங்க. நம்ம யாரை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கப்படாதுல்ல. அரியக்குடியில் சம்பந்தம் போடுறவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, வசதி வாய்ப்போட உழைப்பாக. ரொம்ப அதாவது சின்சியாரிட்டின்னா அரியக்குடி தான். அவ்வளோ ஒரு அருமையான ஊர்.